கண்ணன் காட்டிய வழி. பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் இடையே மகாபாரத போர் உக்கிரமாக நடந்து கொண்டிருந்த காலம். பாண்டவர் அணியில் உடனிருந்து அர்ஜுனனுக்கு தேரோட்டியாக செயல்பட்டு கொண்டிருந்தான் பரந்தாமன் கண்ணன். தன் பக்தியான பாஞ்சாலியின் வேண்டுகோளின்படி பாண்டவர்களை காப்பதே கண்ணனின் குறிக்கோளாக இருந்தது. ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் பாண்டவர்களுக்கு வந்த இடையூறுகளை ஒவ்வொரு விதத்தில் நீக்கிக் கொண்டிருந்தான். அன்றைய போர் முடிந்துவிட்டது. சூரியாஸ்தமனம் ஆகிவிட்டால் போர் நிறுத்தப்பட வேண்டும் என்பது அக்கால மரபு. அதனால் இரு தரப்பிலும் போர் நிறுத்தப்பட்டுவிட்டது. இருள் சூழத் தொடங்கிவிட்டது. பஞ்ச பாண்டவர்களில் அர்ஜுனனை தவிர தருமன், பீமன், நகுலன், சகாதேவன் ஆகிய மற்ற நால்வரும் போர்க்களத்திலிருந்து தங்கள் பாறசாலைக்கு ஒவ்வொருவராக திரும்பிவிட்டனர். ஆனால் எங்கே இன்னும் அர்ஜுனனை காணோம்? கட்டாயம் இன்று கர்ணனை கொன்றுவிட்டு வருகிறேன் என்று வீர சபதம் செய்துவிட்டு போனவன் அல்லவா அவன்? பஞ்ச பாண்டவரில் மூத்தவனான தர்மபுத்திரர் தம்பி அர்ஜுனன் வரவுக்காக மிகுந்த எதிர்பார்ப்புடன் காத்திருந்தார். கர்ணனை இன்றேனும் அவன் கொன்றிருக்க மாட்டானா என்று செய்தி அறிய அவரிடம் பேராவல். பாவி துச்சாதனன் செந்நீர் அந்த பாழ் துரியோதனன் நாக்கை ரத்தம் மேவி இரண்டும் கலந்தே குழல் மீதினில் பூசி நறுநெய் குளித்தே சீவி குழல் முடிப்பேன் யான், அது செய்யும் முன்னே முடியேன் என்று சபதமிட்டிருந்த தேவி பாஞ்சாலி தலைவிரி கோலமாக அர்ஜுனன் வரவை எதிர்பார்த்து பாசறையின் வாயிலேயே பார்த்து கொண்டிருந்தாள். இருள் மங்கும் அந்த அந்தி நேரத்தில் தொலைதூரத்தில் நிழலோவியம் போல அர்ஜுனன் மெல்ல நடந்து வருவது தெரிந்தது. அதைக் கண்டு துள்ளி எழுந்தார் தர்மபுத்திரர். என் அன்பு தம்பி அர்ஜுனா, இன்றேனும் கர்ணனை கொன்றாயா? மிகுந்த ஆவலுடன் கேட்டார். நாளை கொன்று விடுவேன் அண்ணா. அருகே நெருங்கி வந்த அர்ஜுனன் உதடுகளிலிருந்து கொஞ்சம் தயக்கத்துடன் வந்தது பதில். தர்மபுத்திரருக்கு கடும் கோபம். என்ன இது, இன்னும் கொல்லவில்லையா கர்ணனை? துரியோதனனை நெருங்க ஒட்டாமல் அவனுக்கு கவசம் போல் இருப்பவன் அல்லவா மாவீரனான கர்ணன். கர்ணனை கொன்றால்தானே அடுத்து துரியோதனனை கொல்ல முடியும். அப்போதுதானே போர் முடியும். அப்போதுதானே பாஞ்சாலியின் கை அவளது அவிழ்ந்த கூந்தலை முடியும். போர் நீண்டு கொண்டே போகிறதே. கர்ணனை கொல்வதில் ஏன் இந்த தாமதம்? தம்பி அர்ஜுனன் வீரம் என்பது இவ்வளவுதானா? ஒவ்வொரு நாளும் இன்று கர்ணனை கொல்வேன் என்று சொல்லிவிட்டுதான் போருக்கு புறப்பட்டு செல்கிறான். ஆனால் ஒவ்வொரு நாளும் கர்ணனை கொல்லாமலே திரும்புகிறான். எல்லை மீறிய கோபத்தால் தர்மபுத்திரரின் நாவிலிருந்து விபரீதமான ஒரு வாக்கியம் குதித்து கொண்டு புறப்பட்டது. அர்ஜுனா, இன்றுமா நீ கர்ணனை கொல்லவில்லை? உன் கையில் உள்ள காண்டீபம் என்ற வில், அந்த வில் என்ன வில்லா இல்லை புல்லா? நாணமில்லாமல் அதற்கு நான் வேறு ஒரு கேடா? அடடா, தர்மபுத்திரர் நாவில் அன்று சனி புகுந்து கொண்டதோ? விவரம் தெரிந்த அவரே இப்படி கேட்டுவிட்டாரே. அர்ஜுனன் தன் வில்லை பழிப்பவர்களை உடனே கொல்வது என்று ஒரு வாழ்நாள் சபதம் செய்திருக்கிறானே. அவன் அப்படி சபதம் செய்திருக்கும் செய்தி தர்மபுத்திரர் உட்பட ஏனைய பஞ்ச பாண்டவர்கள் அனைவரும் அறிந்ததுதானே.
ஆத்திரக்காரனுக்கு புத்திமட்டு என்ற பழமொழி உண்மையாகிவிட்டதே. கர்ணன் இன்னும் கொல்லப்படவில்லை என்ற ஆத்திரத்தில் அண்ணாவே சொந்த தம்பியின் வில்லை பழிக்கலாமா? சாந்த சொரூபியான தர்மபுத்திரர் என்று அவசர தன் நிலை தடுமாறியது ஏன்? விதி விளையாடுகிறதா? இனி என்ன நடக்கும்? பீமன், நகுலன், சகாதேவன் இவர்களோடு பாஞ்சாலியும் தவித்துக் கொண்டு காத்திருந்தாள். தன் வில்லான காண்டீபம் பழிக்கப்பட்டதை கேட்டு விக்கித்து போன அர்ஜுனன் மெல்ல தர்மபுத்திரரிடம் வினவினான். அண்ணா, நான் என்ன செய்வது இப்போது? நீங்கள் தான் அறிவுறுத்த வேண்டும். என் சபதப்படி என் வில்லை பழிப்பவர்கள் யாராயினும் கொல்ல வேண்டுமே. இப்போது நீங்கள் அல்லவா என் வில்லை பழித்து விட்டீர்கள்? தர்மபுத்திரர் திகைப்புடன் நாக்கை கடித்து கொண்டார். சிறிது நேரம் என்ன செய்வதென்றறியாமல் யோசித்தார். அவர் தர்மத்தின் வடிவம் அல்லவா? பின் ஒரு தெளிவோடு கம்பீரமாக சொல்லலானார். பார்த்தனே, என்ன செய்வேன்? ஆத்திரத்தில் நிலை மறந்து வார்த்தைகளை கொட்டிவிட்டேன். நடந்தது நடந்துவிட்டது. நாவிலிருந்து புறப்பட்ட வார்த்தைகளை திரும்ப பெற இயலாது. நல்லது, இன்றே இப்போதே உன் சபதப்படி நீ என்னை கொன்றுவிடு. உன் சபதம் நிறைவேறுவது மிக முக்கியம். ஆனால் மறக்காமல் நாளையேனும் கர்ணனை கொன்றுவிடு என்றார். அர்ஜுனன் வேறு வழி தெரியாமல் தன் அண்ணன் தர்மபுத்திரரை நோக்கி வில்லை வளைக்கலானான். பாஞ்சாலி திகைத்தாள். அவள் மனம் படபடவென்று அடித்துக் கொண்டது. என்ன நடக்கிறது இங்கே? விரோதிகளை அழிக்க வேண்டிய அம்பு சொந்த அண்ணனையே அழிப்பதா? அன்பு செலுத்த வேண்டிய இடத்தில் அம்பு செலுத்துவதா? அவளுக்கு தெரிந்ததெல்லாம் ஒன்றே ஒன்றுதான், கிருஷ்ண பக்தி. துகில் உரியப்பட்ட மிகவும் இக்கட்டான தருணத்தில் அவள் மானத்தை காப்பாற்றியது அவளது கிருஷ்ண பக்தி தானே. அவளுக்கு எந்த துயரம் நேர்ந்தாலும் உடனே உதவிக்கு வரக்கூடியவன் கண்ணன் ஒருவன் தானே. அவனை அழைக்க முடிவு செய்தாள். கண்ணா கண்ணா என்று கதறலானாள். துவாரகை கண்ணன் ஓடோடி வந்தான். பக்தையின் குரலுக்கு ஓடி வருவதை விடவும் கடவுளுக்கு வேறென்ன வேலை? எல்லாம் தெரிந்த கண்ணன் ஏதும் தெரியாதது போல் என்ன நடந்ததென்று கேட்டான். நேர்ந்துள்ள சங்கடமான நிலைமையை பாஞ்சாலி விழிகளில் பெருகிய நீருடன் விவரித்தாள். அவ்வளவுதானே, அர்ஜுனன் யுதிஷ்டிரரை கொல்லட்டும் என்றான் குறும்பாய் கண் சிமிட்டிக் கொண்டே கண்ணன். பாஞ்சாலி, இதுதானா நீ என்னை ரட்சிக்கிற லட்சணம்? உனக்கு தெய்வம் என்று ஏன் பெயர் வைத்தார்கள்? என் கணவரின் உயிரை காக்காமல் அப்புறம் நீ என்ன காக்கும் கடவுள் என்று சீறினாள். கடவுளிடம் கோபம் கொள்ளவும் கூட பக்தனுக்கு உரிமை உண்டல்லவா? கண்ணன் புல்லாங்குழலை கையில் தட்டிக்கொண்டு தன் முத்து பற்களை காட்டி கலகலவென்று நகைத்தான். பொறு பாஞ்சாலி, பொறு. அர்ஜுனன் தர்மபுத்திரரை கொல்லட்டும், ஆனால் நிஜத்தில் கொல்ல வேண்டாம், சாஸ்திரப்படி கொல்லட்டும். அப்படி கொன்றால் அவன் சபதம் நிறைவேறியதாகவும் ஆகும். உண்மையில் யுதிஷ்டிரர் இறக்கவும் தேவையில்லை. கண்ணனின் பேச்சை கேட்டு இப்போது அர்ஜுனன் உள்ளிட்ட அனைவரும் திகைத்தார்கள். அதப்படி சாஸ்திரப்படி கொல்வது? அர்ஜுனன் வியப்போடு வினவினான். கண்ணன் சொல்லலானான். அர்ஜுனா, நம்மிலும் வயதில் மூத்தவர்களையும் முன்னோடிகளையும் காலமானவர்களையும் ஏக வசனத்தில் தாறுமாறாக பேசினால் அது அவர்களை கொன்றதற்கு சமானம். உன்னிலும் வயதில் மூத்த யுதிஷ்டிரரை ஏக வசனத்தில் மரியாதை குறைவாக நீ பேசுவாயாக.
அதை யுதிஷ்டிரனின் காதுகள் கேட்கட்டும். அப்படியானால் சாஸ்திரப்படி நீ அவரை கொன்றதாக ஆகும். உன் வில்லை பழித்தவர்களை கொல்வது என்ற உன் சபதம் நிறைவேறியதாக கொள்ளப்படும். யுதிஷ்டிரன் உயிர் துறக்காமல் இருக்க இதுதான் ஒரே வழி. கண்ணன் சொன்ன இந்த பஞ்ச பாண்டவர்கள் அனைவரையும் மகிழ்ச்சியில் ஆழ்த்தியது. அர்ஜுனன் தன் மனதை கல்லாக்கி கொண்டு தான் எப்போதும் பெருமரியாதை செலுத்தும் தன் அண்ணா யுதிஷ்டிரரை ஏகவசனத்தில் பேசி திட்டலானான். தன் உயிரை காப்பாற்றும் பொருட்டு அர்ஜுனன் தன்னை திட்டும் திட்டல்களை யுதிஷ்டிரர் மனம் வந்து ரசிக்கலானார். சற்று நேரம் திட்டி சாஸ்திரப்படி கொலைக்கு சமமான செயலை செய்த பிறகு அர்ஜுனனிடம் கடும் சோர்வு ஏற்பட்டது. என் அண்ணனை கொல்வதற்கு சமமான செயலை செய்த பின்னர் நான் உயிர் வாழ விரும்பவில்லை கண்ணா, நான் தற்கொலை செய்து கொள்ளப் போகிறேன். அர்ஜுனன் தன் வில்லை தன்னை நோக்கியே திருப்பினான். இந்த விந்தையான திருப்பம் அங்கிருந்த அனைவரையும் திகைக்க வைத்தது. பாஞ்சாலி வழக்கம் போல் கண்ணனை சரணடைந்தாள். கண்ணன் நகைத்தவாறே அர்ஜுனனிடம் சொல்லலானான். உன் அண்ணனை பழித்த பிறகு நீ உயிர் வாழ விரும்பவில்லை, தற்கொலை செய்து கொள்ள எண்ணுகிறாய், அவ்வளவுதானே? நல்லது, அதற்கும் வழி இருக்கிறது. சாஸ்திரப்படி தற்கொலை செய்து கொண்டு விடு, உன் உயிர் பிழைக்கும். ஆனால் நீ தற்கொலை செய்து கொண்டதாகவும் ஆகும். பஞ்ச பாண்டவர்கள் திகைத்தார்கள். அடேயப்பா, கண்ணனுக்கு என்னென்ன சாஸ்திரமெல்லாம் தெரிந்திருக்கிறது, அதப்படி சாஸ்திரப்படி தற்கொலை செய்து கொள்வது? அர்ஜுனன் கேட்டான். கண்ணன் சிரித்துக்கொண்டே சொல்லலானான். அர்ஜுனா, உன்னை நீயே தற்புகழ்ச்சியாக பேசிக்கொள். உன் ஆற்றல்களை பற்றி நீயே புகழ்ந்து கொள். தற்புகழ்ச்சி என்பது தற்கொலைக்கு சமானம். அப்படி அர்ஜுனன் தன்னைத்தானே புகழ்ந்து கொண்டு தற்கொலை செய்து கொள்ளாமல் சாஸ்திரப்படி தப்பித்தான் என்கிறது மகாபாரதம். வயதில் பெரியவர்களை மதிக்க வேண்டும் என்பதையும் தற்புகழ்ச்சி பேசாமல் அடக்கத்தோடு வாழ்வது அவசியம் என்பதையும் புரிந்து கொண்ட பாஞ்சாலி தன் கணவர்களான தர்மபுத்திரரையும் அர்ஜுனனையும் உயிர் போகாமல் காப்பாற்றிய கண்ணக்கடவுளை நோக்கி நன்றியுடன் இருக்கரம் கூப்பி வணங்கினாள்.